கம்மாளம்பூண்டி கிராமத்தில் பேரிடர் மழைக்காலங்களில் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வந்த பழங்குடியின குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி கம்மாளம்பூண்டி கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட பழங்குடியின குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த 2 வாரங்களாக வடகிழக்கு பருவமழை, புயல் உள்ளிட்ட பேரிடர் மழைக்காலம் என்பதால் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வந்த பழங்குடியின குடும்பங்களுக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் தலைமையிலான நிர்வாகிகள் கம்மாளம்பூண்டி, பழத்தோட்டம் உள்ளிட்ட பழங்குடியினர் வசித்து வரும் இருளர் குடியிருப்பு பகுதியில் உள்ள அவர்களது வீட்டிற்கே சென்று அரிசி, பருப்பு, காய்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்கினார். அதிமுக மாவட்ட செயலாளரிடம் பழங்குடியின மக்கள் கூறுகையில், எம்எல்ஏ உள்ளிட்ட ஆளும் கட்சியைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் பேரிடர் மழைக்காலங்களில் இருளர் இன மக்களுக்கு எவ்வித உதவிகளையும் செய்ய முன்வராத நிலையில் தற்போது ஆளும் தரப்பில் இல்லாத அதிமுக கட்சி நிர்வாகிகள் தங்கள் இல்லத்திற்கே நேரில் வந்து அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கியதற்கு கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்வின் போது ஊராட்சி மன்ற தலைவர் எழிலரசி, அதிமுக நகர செயலாளர் ஜெயவிஷ்ணு, மேற்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பெருமாள், துரைபாபு உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.